செங்காடு நூற்றாண்டுகள் பழமையான கோவில் இடத்தில் பாதை அமைக்கும் விவகாரம் தனிநபர் மனைப்பிரிவு அனுமதிக்கு சென்னை உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை விதித்துள்ளது. திருப்போரூர் அடுத்த இள்ளலூர் ஊராட்சி செங்காடு கிராமத்தில் 100 ஆண்டுகள் பழமையான சங்கோதியம்மன் கோவில் அமைந்துள்ளது. கோவில் பின்புறம் தனிநபர் நிலம் மற்றும் மனைப்பிரிவு அமைக்கப்பட்டுள்ளது. தனிநபர் நிலத்திற்கு அணுகுபாதை தேவைக்காக செங்காடு கிராம கோவிலான சங்கோதியம்மன் கோவிலை அகற்றவும் கோவிலுக்கு செல்லும் சாலையை அகற்றி அதற்கு தனிநபர் நிலத்திற்கு செல்வதற்கு அணுகு பாதையாக பயன்படுத்துவதற்கு தனிநபரின் சொந்த செலவில் அதே கோவிலை எடுத்துவிட்டு அருகில் காலி நிலத்தில் புதிய கோவில் அமைப்பதாகவும் சார் ஆட்சியர் விசாரணையில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதற்கு செங்காடு கிராம மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வந்தனர். எனினும் தனிநபர் நிலம் உரிமையாளர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். அதைத் தொடர்ந்து கோவில் நிலத்தை அப்புறப்படுத்த கடந்த மார்ச் மாதம் வருவாய்த்துறையினர் கோவில் நிலத்தை அளவீடு செய்ய ஏற்பாடு செய்தனர். இதனால் அப்பகுதி கிராமம் நிர்வாகத்தினர் கோவில் நில அளவீடு செய்ய அதிகாரிகள் வருவதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
இவங்க வந்து சமயத்தில் கோயில் கட்டிட்டாங்க. இது பாதையும் தான் இருக்குது. 96லேருந்து பாதையும் தான் இருக்குது. இந்த கோயிலை
அதனால் வந்து இந்த கோயில் வந்து
இருக்கக்கூடாது.
கண்டுக்கல தான் இப்பதானே தெரியுதா இது என்னடான்ட்டு.
சங்கு தேட்டம்னா அந்த பூ எடுத்து.
சரி, இவர் இப்படி இல்லை, ஏன்னா அது.
ஒரு கோபுரத்தை அத்தனை பேர் எப்படி ஓடி வர முடியும்? வர முடியாது.